இரண்டும் ஒரே இடம்தான். கவிதையினுடைய தலைப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதெப்படி ஒரு தனி மனிதனுக்கு ஒரே இடத்துல ரெண்டு பேரலான விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம். எங்கேயாவது ஒரு இடத்துல எப்பவாவது நடக்கும் அப்படின்னா சரி, அதை ஏற்றுக்கொள்ளலாம். எப்படி ஒரு தனி மனிதன் அந்த இடத்திற்கு போகும் பொழுதெல்லாம், தனி மனிதன் மட்டும் இல்ல, யாரெல்லாம் அந்த இடத்துக்கு போறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த செயல், அந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத எப்படி ஆணித்தனமா சொல்லிட முடியும் அப்படிங்கிறத கவிஞர்கிட்ட நான் கேட்க விரும்புறேன். கவிஞர் அதற்கான பதிலை அந்த கவிதையில கொடுத்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். வாசிக்கிற பாருங்க. இரண்டும் ஒரே இடம்தான். நூலகத்தில் நுழைகிறேன், நூல் அகத்தில் நுழைகிறது. பாருங்க, ரெண்டும் ஒரே இடத்துல நடக்குது. அந்த கவிஞர் நூலகத்திற்குள்ள போறார், அடியெடுத்து வைக்கிறார். நூலகம் அப்படிங்கிறது ஒரு இடம் தானே. நூலகத்திற்குள்ள நுழைகிறாரு, அவருக்குள்ள நூல் அப்படிங்கிறது நுழையுது. எப்படி அந்த சின்ன விஷயம், ஒரு ஒரு லைப்ரரிக்கு போறாரு, இதுல என்னையா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம். ஆனா ஒரு தீவிர வாசிப்பாளனுக்கு, ஒரு புத்தகங்களை நேசிக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த கவிதை அப்படிங்கிறது ஒரு தேனினுடைய சொட்டு போல அப்படின்னு சொல்லலாம். அத்தனை அழகாக, அத்தனை செறிவாக கவிஞர் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். இன்னும் இது போல பல கவிதைகளை உங்ககிட்ட நான் ஆச்சரியமா நீங்க வியந்து பார்க்கக்கூடிய விதத்துல கொண்டு வந்து சேர்க்க போறேன். தொடர்ந்து இணைந்திருங்க, பேசுவோம்.